இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்றால், நேற்றைய தினம் தைப்பொங்கல் என்றால் இன்றைக்கு பட்டி பொங்கலாகத்தான் இருக்குது. அப்போ இன்றைய தலைப்பு பகுதியும் இந்த பட்டி பொங்கலோடு இணைந்ததாகத்தான் இருக்குது. அப்போ ஏன் இந்த பட்டி பொங்கல், எதற்காக பட்டி பொங்கல் கொண்டாடுகிறோம் என்றால், தமிழர்களுடைய நாங்கள் ஏற்கனவே கூறிக்கொண்டிருப்பது தமிழர்களுடைய அடிப்படை வாழ்வியல் வந்து நன்றி உணர்வு சார்ந்ததாக இருக்குது. அதனால்தான் நாங்கள் எங்களுடைய உழவு தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய சூரியனுக்கு நன்றி சொல்கிறோம், உலகத்திற்கே சோறு போடக்கூடிய விவசாயிகளுக்கு நன்றி சொல்கிறோம். அதே போல இருவருக்கும் தைப்பொங்கலிலே நன்றி சொல்லிக்கொண்டு அடுத்த நாள் இந்த உழவுக்கும் உழவர்களுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய எருதுகள் பசுக்களுக்கு நன்றி கூறுவதற்கு ஒரு நாளை வைத்தோம். அப்ப மனிதர்களுக்கு நன்றி கூறுவ ஏனைய இனங்கள் எல்லாம் கூறிக்கொண்டிருக்கும் போது வாயில்லாத ஜீவன்களுக்கும் நன்றி கூற வேண்டும் என்ற உயரிய பண்பை அடிப்படையிலே இந்த உலகுக்குரிய முதலாவது இனமாக எங்களுடைய Tamil இனம் தான் இருக்கிறது என்பதை நாங்கள் பெருமையாக கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் தமிழர்களுடைய அடிப்படை அறம் என்பது மனித நேயத்தோடு நின்று விடவில்லை, உயிர்மை நேயம் என்ற அடிப்படை அறத்தை தமிழர்கள் தங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார்கள். வாயில்லாத ஜீவன்களுக்கும் நியாயம் கேட்கும் அவர்களோடும் இணைந்து பழகக்கூடிய ஒரு வாழ்வியலை தமிழர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த பட்டிப்பொங்கலை விட சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. எனவே தமிழர்கள் எவ்வளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்களோ அதே போல உயிரினங்களும் அவர்களோடு சேர்ந்ததாக இருக்கு. தமிழர்களுடைய அன்றாட வாழ்வியல் என்பது இந்த உயிரினங்களோடு இணைந்த கால்நடைகளோடு இணைந்ததாகவே இருக்கிறது. எங்களிடம் இருக்கக்கூடிய காளை ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், அல்லது இந்த ஏர் தழுவுதல் எனக்கூடிய விடயங்களாக இருக்கட்டும், அல்லது இந்த உழவுக்காக நாங்கள் இந்த காளைகளை பயன்படுத்துவது, அல்லது பசுவிற்காக பசுக்களை வீடுகளில் வளர்த்து கால்நடை வேளாண் விவசாயத்தை ஊக்குவித்தது, இந்த பசுவிலிருந்து உற்பத்தி செய்யக்கூடிய பால், தயிர், அது சார்ந்த பால் பொருட்கள் நெய்யாக இருக்கட்டும், மோராக இருக்கட்டும், பன்னீராக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விடயங்கள் தொடர்பான உற்பத்தி பொருட்கள் இருக்கும். அப்ப எனவே தமிழனுடைய வாழ்வியல் என்பது இந்த கால்நடைகள் மற்றது விவசாயம், வேளாண் விவசாயம், கால்நடை விவசாயம், இந்த இரண்டோடும் இணைந்த ஒன்றாக இருந்தது. அதனால் தமிழன் பொருளாதாரத்திலே தன்னிறைவாக இருந்தான் என்பதற்கு இந்த தைப்பொங்கல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. அதெல்லாம் எங்கள் மத்தியிலே குறைந்து விட்டது என்பதுதான் மிகப்பெரிய கவலை கொடுக்கக்கூடிய விடயமாக. இன்னொரு பக்கம் பசுவை கோமாதா என்று எங்களுடைய சமய ரீதியாக பசுவை நாங்கள் வளர்க்க வேண்டும், பசு எங்களோடு புண்ணி பிணைந்ததாக இருக்கிறது, ஒரு வீட்டிலே பசு இருந்தால் சர்வ கடாட்சமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்ற சமய நம்பிக்கைகளை நாங்கள் வளர்த்தோம். அது சமய நம்பிக்கை என்பதை தாண்டி தன்னிறைவு பொருளாதாரத்துக்கான அடிப்படையாகவும் அது இருந்தது. பசுவை வளர்க்கும் போது பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலாக இருக்கட்டும், பால் சார்ந்த உற்பத்தி பொருளாக இருக்கட்டும், அது அந்த குடும்பத்திற்கு ஒரு பாரிய வருமானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த சாணமாக இருக்கட்டும், ஏனைய கழிவுகளாக இருக்கட்டும், அவற்றை வந்து நாங்கள் எங்களுடைய விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்த உரமாக பயன்படுத்தக்கூடிய முறையாக இருக்கும். அதை தாண்டி இந்த பசுவை அழிக்கக்கூடாது என்பதற்காக பசுவதையை நிறுத்துவோம். பசுவிலே இறைவன் நிறைந்திருக்கிறார். எனவே இந்துக்களாகி நாங்கள், சைவர்களாகி நாங்கள், தமிழர்களாகி நாங்கள் பசுக்களை கொல்லக்கூடாது, பசுவதை கூடாது என்ற விடயத்தையும் சமயத்தை வைத்து கூறினார்கள். எனவே பசுக்கள் எல்லா இடத்திலுமே பெருக வேண்டும், அந்த பசுக்கள் மூலம் எங்களுடைய பொருளாதாரம் பெருகும், தன்னிறைவடைந்தவர்களாக நாங்கள் இருப்போம் என்று கூறு எங்களுக்கு அவ்வளவு ஒரு வரையறையோடு எங்களுடைய வாழ்வியல். ஆனால் இன்றைக்கு எங்களிடத்தில் இந்த பசு வளர்ப்பு அல்லது மாடு வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு என்பதும் இல்லாமல் போய்விட்டது. இந்த சீமான் பேசும் பொழுது வெளிநாடுகளை பார்த்திருப்பீர்கள், அதற்கு கேள்வி செய்வீர்கள். ஆனால் வெளிநாடுகளில் எல்லாம் இந்த ஆடு மாடு வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு என்பது பெரிய பொருளாதாரத்தை கொட்டி கொடுக்கும் விடயமாக இருக்கிறது. நியூசிலாந்து என்கிற ஒரு நாடு தன்னிடம் இருக்கக்கூடிய புல் சமவெளிகள் எல்லா இடத்திலுமே பசுவை வளர்க்கிறார்கள். பசுவிலிருந்து பாலை கறந்து இன்றைக்கு உலகம் முழுக்க பால் பால்மா பொதிகளை பொதி செய்யப்பட்ட பால்மாவை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் குடிக்கக்கூடிய பல பால்மா நியூசிலாந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய இருக்கும். பல்வேறு குளிர் நாடுகள், பல்வேறு டென்மார்க் போன்ற பல்வேறு நாடுகள் இன்றைக்கு பசுவை, நாங்கள் இன்றைக்கு பார்க்கக்கூடிய மாடு வளர்க்கிறது தொழிலா என்று பார்த்தோம்னால் மாடு வளர்த்து பல்வேறு நாடுகள் தங்களை வளர்ச்சி அடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லாமே நவீனமயப்படுத்த மாடு வளர்ப்பு உபகரணங்கள், மாடு வளர்ப்பு கூடங்கள், அப்படி பல்வேறு இடங்களை வைத்து மாடு வளர்ப்பு இன்றைக்கு பணங்களை கொட்டி கொடுக்கும் ஒரு துறையாக மாறி. ஆனால் எங்களுடைய பிரதேசங்களில் அடிப்படையிலேயே இந்த கால்நடை விவசாயத்தை செய்ய வேண்டும், கால்நடை எங்களுடைய தன்னிறைவு பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும், பசுக்கள் எருதுகளை எங்களுடைய வீடுகளில் வளர்க்க வேண்டும் கூறிய அடிப்படை வாழ்வியலை வைத்துக்கூடிய தமிழர்கள் இன்றைக்கு அதை தொலைத்துக் கொண்டு இருக்கிறோம் என்பதுதான் கவலையாக இருக்கிறது. பசுத்தீவு என்று கூறக்கூடிய நெடுந்தீவில் இன்றைக்கு கால்நடைகள் வளர்க்க முடியாமல் இருக்கிறது. வடமாகாணம், கிழக்கு மாகாணம் எல்லா இடத்திலுமே மேய்ச்சல் தரைகள் முழுக்க பால் பசுக்களை வளர்த்து பால் உற்பத்தியை நாங்கள் மேற்கொண்டு இன்றைக்கு அதெல்லாம் இல்லாமல் போய் அதை தாண்டி வடமாகாணத்திலிருந்து எத்தனையோ லிட்டர் பால் இந்த தனியார் கம்பெனிகளால் வந்து கொள்வனவு செய்யப்படுது. ஆனால் வடமாகாணத்தினுடைய பால் தேவை என்பது மிக குறைவு, பால் தேவைக்கு பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கு. ஆனால் இங்கிருந்த பால் வெளி மாகாணங்களுக்கு, மத்திய மாகாணங்களுக்கு சென்று, கொழும்பு மேல் மாகாணங்களுக்கு சென்று அங்கே பதனிடப்பட்டு பால் சார்ந்த உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும். ஆனால் எங்களுடைய பிரதேசங்களிலும் இன்றைக்கு ஆரோக்கியம் குறைந்த, ஊட்டச்சத்து குறைந்த சமுதாயம் இருந்து கொண்டேதான் இருக்கு. அப்ப ஒரு ஒழுங்கான கட்டமைப்பு எங்கள் மத்தியிலே இல்லாமல் இருக்கிறது என்பது இந்த பட்டிப்பொங்கல் தினத்திலே நாங்கள் கூறப்படும். எனவே பட்டிப்பொங்கல் நன்றி உணர்வை தாண்டி அதுவும் எங்களுடைய பொருளாதாரமாக இருக்கிறது. நாங்கள் எல்லாருமே கால்நடை வளர்ப்பு செய்ய வேண்டும், பசு வளர்ப்பு செய்ய வேண்டும், பசுப்பால் உற்பத்திகள் அது சார்ந்த உணவுப் பொருட்கள் எங்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி தரும் என்ற அடிப்படை பொருளாதார கொள்கையை எங்களுக்குள்ளே விதைக்கக்கூடிய நாளாகவும் இது நாள் இருக்குது. எனவே நாங்களும் எங்களுடைய வீடுகளிலே சிறிய அளவில் அதுவும் கால்நடை வளர்ப்பை ஊக்குவிக்க வேண்டும். அதை தாண்டி இந்த மேய்ச்சல் இந்த இராணுவ ஆக்கிரமிப்புகள், இராணுவம் வசம் உள்ள காணிகள், அதனால் பலருக்கும் வந்து இந்த மேய்ச்சல் தரைகள் கிழக்கு மாநிலத்தில் மேய்ச்சல் தரை பிரச்சனை பெரிய அளவு பிரச்சனையாக இருக்கிறது. மேய்ச்சல் தரைகள் இல்லாமல் அங்கே பசுக்களை வளர்க்க முடியவில்லை. எங்களுடைய பிரதேசங்களிலும் வடமராட்சி பிரதேசங்களிலே இந்த மேய்ச்சல் தரைகள், வலிகாமம் பிரதேசம், வடமராட்சி பிரதேசங்களிலே மேய்ச்சல் தரைகள் எல்லாமே வந்து இராணுவம் வசம் இருப்பதால் மக்கள் பலரால் வந்து இந்த கால்நடை வளர்ப்பு செய்ய முடியும். அதுவும் பெரிய பிரச்சனைகளாக இருக்கு. எனவே எது எவ்வாறாக இருந்தாலும் தமிழர்களுடைய அடிப்படை அறம் வாழ்வியல் என்பது இந்த உயிரினங்கள் கால்நடைகளோடு சேர்ந்ததாக இருந்தது. ஒன்று வேளாண் விவசாயம், இன்னொன்று கால்நடை விவசாயம். இந்த இரண்டிலுமே தான் தமிழர்கள் கொடிகட்டி பிறந்தார்கள். தற்சார்பு பொருளாதாரத்தை தங்களுக்குள்ளே தன்னிறைவான பொருளாதாரமாக வைத்துக் கொண்டார்கள். எனவே மீண்டும் நாங்கள் எங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் இப்படியான வாய்ப்பு எங்கள்கிட்ட இது வந்து நாங்கள் பெருசாக முதலீடுகள் எங்களுடைய பிரதேசங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் இந்த வெளிநாடுகள் என்று கூறுவோம், கட்டிடங்களால் நிரம்பிய வெளிநாடுகளிலேயே கிடைக்கக்கூடிய புல்வெளிகளிலே இந்த கால்நடை விவசாயத்தை செய்கிறோம். ஆனால் ஏன் எங்களால் முடியவில்லை என்பதுதான் கேள்வியாயிருக்கு. எனவே அதை உணர்ந்தும் தமிழர்கள் நாங்கள் இந்த பட்டி பொங்கலிலாவது ப எருதுகளுக்கு நன்றி கூறுவது போல எருதுகள், பசுக்களை போன்ற கால்நடைகளையும் எங்களுடைய வீடுகளிலே வீட்டுக்கு ஒரு கால்நடையை வளர்த்தாலே நாங்கள் தன்னிறைவு பொருளாதாரத்தை எட்டிவிடக்கூடியதாக இருக்கும்.
கட்டாயம் ஹரிஹரன் வந்து ஒரு இந்த இன்றைய நாள் இந்த பட்டிப்பொங்கல் தினத்திலே வந்து இந்த அவ்வளவு தூரம் சிறப்பாக நீங்கள் சிறப்பித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். கட்டாயமாக நாங்கள் ஒரு பட்டிப்பொங்கல் ஒரு கொண்டாட்டமாக இது ஒரு பாரம்பரிய நிகழ்வாக நாங்கள் கடந்து சென்றாலுமே வந்து அதை தாண்டி அதனுடைய பின்பக்கத்தில், அதாவது அதை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த கால்நடைகளை வந்து நாங்கள் எவ்வளவு கால்நடைகள் வளர்ப்பின் மூலம் பல பேர் வந்து தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள். இந்த கால்நடை வளர்ப்பு என்பது காலாதி காலமாக வந்து ஒரு தமிழர்களுடைய பாரம்பரிய ஒரு ஒரு முறைமையாக கூட இந்த கால்நடை வளர்ப்புகள் இருக்கின்றது. அந்த காலத்திலிருந்து இன்று வரையிலும் நாங்கள் நவீனம் என்னதான் வளர்ந்திருந்தாலும் வந்து நவீனத்தில் வந்து பல தொழில்கள் பல தொழில் முறைகளை நாங்கள் கற்று தேர்ந்து கொண்டு இருந்தாலுமே வந்து இந்த கால்நடை வளர்ப்பு இன்றைய காலத்திலும் பலருடைய ஒரு குடும்பத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு வேலையாகத்தான் காணப்படுகின்றது. குறிப்பாக வந்து இந்த குடும்பங்களை பார்த்தோமானால் பெண் தலைமைத்துவ குடும்பங்களில் வந்து இந்த கால்நடை வளர்ப்பு அதிகரித்து காணப்படுகின்றது. ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பம் குடும்பத்திற்கு அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த உதவியாகவே வந்து இந்த கால்நடை வளர்ப்புகளும் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் வந்து இந்த கால்நடை வளர்ப்புக்கு தேவையான மற்றொரு விடயம் வந்து அவர்களுக்குரிய தீவனம். இது கட்டாயம் நாங்கள் குறிப்பிட்டு கதைக்க வேண்டிய ஒரு நாள். இன்றைய நாளில் கட்டாயம் இந்த விடயத்தை பற்றி நாங்கள் கதைத்தே ஆக வேண்டும். கால்நடை கால்நடைகளுக்குரிய தீவனங்கள் இயற்கையாகவே இருந்து கிடைக்கக்கூடிய அந்த புல்கள், இந்த மேய்ச்சல் தரை வந்து எவ்வளவு தூரம் வந்து பாதிப்படைந்திருக்கின்றது. இந்த மேய்ச்சல் தரைகள் இல்லாமல் வந்து எவ்வளவோ கால்நடைகள் வந்து பாதிப்பு பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் நாங்கள் குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒரு விடயம். குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் வந்து இந்த மேய்ச்சல் தரை தொடர்பான பிரச்சனைகள் வந்து பெரிதளவில் இல்லாவிட்டாலுமே கூட கிழக்கு மாகாணத்தில் வந்து இந்த மேய்ச்சல் தரை தொடர்பான பிரச்சனை இது ஒரு பாரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. இந்த மேய்ச்சல் தரை இன்மையினால் வந்து பல கால்நடைகள் வந்து சாப்பாடுன்றி நீர் ஆகாரமின்றி வந்து அந்தந்த மேய்ச்சல் இடத்திலேயே வந்து அவர்களால் இயலாத உடல் இயலாத அளவிற்கு இறந்து விடுகின்ற தன்மை கூட காணப்படுகின்றது. இந்த பத்திரிகைகளிலும் செய்திகளில் வாயிலாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த காலம் சற்று சற்று மறக்க வேண்டும். இந்த இயற்கையான வளங்களை வந்து அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும். என்னதான் செயற்கையாக நாங்களே வீட்டிலே வந்து புல்களை ஊண்டி தோட்டங்களில் வந்து நாங்கள் நாட்டி வந்து அவர்களுக்கு புல் கொடுக்காமல் இயற்கையாக இருக்கின்ற மேய்ச்சல் தரைகளின் மூலம் வந்து அந்த மேய்ச்சல் தரைகளிலே கால்நடைகள் மேய்கின்ற போது இன்னும் அதிக அளவிலான இந்த பால் இவ்வாறான உணவுகள் வந்து எங்களுக்கு கிடைத்து கொள்ளும். எனவே வந்து இந்த விடயங்களிலும் கொஞ்சம் கரிசனை காட்டி இந்த மேய்ச்சல் தரைகளை எல்லாத்தையும் விடுவித்து கால்நடைகளுக்கான அந்த ஒரு இடமாக வந்து அது அமைய வேண்டும். என்னும் ஒரு விடயம் கூட எங்களுடைய இந்த பொருளாதார வளர்ச்சிக்கும் கூட இந்த கால்நடைகள் வந்து பாரிய பங்களிப்பு செய்கின்றது. குறிப்பாக வந்து இந்த பால் உற்பத்தி, குறிப்பாக நாங்கள் இந்த வீடுகளிலே மாடு வளர்ப்பவர்கள் அல்லது பண்ணைகளிலே மாடு வளர்ப்பவர்கள் வந்து பால் சாலைகளுக்குத்தான் பண்ணைகளுக்குத்தான் ஒவ்வொரு ஒரு பிரதேசத்திலே இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய அல்லது போனால் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இந்த பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் அல்லது போனால் இந்த பால் சாலைகளில் தான் வந்து பாலை உற்பத்தி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதையும் தாண்டி என்னமொரு விடயம் வந்து ஊருக்குள்ளேயே இப்போ வந்து பல பல பால் நிறுவனங்கள், அதாவது இந்த பால் சார்ந்த உற்பத்திகள் செய்கின்ற நிறுவனங்கள் பல்கி பெருகி கொண்டிருக்கின்றது. அந்த நிறுவனங்களுக்குமே வந்து இந்த பால் உற்பத்தியை வந்து நாங்கள் கொண்டு கொண்டு சென்று கொடுக்கின்ற பொழுது வந்து எங்களுடைய பொருளாதாரமும் கொஞ்சம் உயர்வடைகின்றது. மாடு வளர்ப்பவர்களுடைய பொருளாதாரம் உயர்வடைகின்றது. அந்த நேரம் வந்து அந்த பால் சார்ந்து உற்பத்தி செய்கின்ற அந்த உற்பத்தி சாலையிலே அந்த தொழிற்சாலையிலே வேலை செய்கின்றவர்களுடைய பொருளாதாரம் உயர்வடைகின்றது. வேலை வாய்ப்பும் குறைவாக, அதாவது வேலை வாய்ப்பும் இல்லாமல் இருப்பவர்களும் வந்து குறைவாக செல்கின்றது. எனவே வந்து இதுவும் ஒரு பொருளாதாரத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு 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 வாய்ப்பாக தான் காணப்படுகின்றது. எனவே வந்து உங்களுடைய பொருளாதாரத்தில் நாங்கள் என்ன செய்வது என்று யோசிக்காமல் கால்நடை வளர்ப்பும் கூட ஒரு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு முதலீடு அல்லது போனால் சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும். குறிப்பாக இந்த உழவர் திருநாளில் இது இந்த விடயம் தொடர்பாக கதைப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. இந்த உழவர் திருநாளை முன்னிட்டு வந்து பல போட்டிகள், குறிப்பாக வந்து இந்த பட்டிப்பொங்கலிலே வந்து India வில் தான் அதிகளவில் எங்களுடைய நாங்கள் தமிழர் பாரம்பரியம் பாரம்பரியம் என்று சொன்னாலுமே கூட India வில் தான் இன்னும் சிறப்பாக கொண்டாடுவார்கள், இன்னும் சிறப்பாக செய்வார்கள். எங்களுடைய பிரதேசங்களிலே வந்து ஒரு சில இடங்களில் தான், குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சில இடங்களில் தான் வருடா வருடம் வந்து இந்த பொங்கல் திருநாள், இந்த உழவர் திருநாளை முன்னிட்டு வந்து பல பாரம்பரிய கலை நிகழ்வுகள், பாரம்பரிய விளையாட்டு நிகழ்வுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஜல்லிக்கட்டு பற்றியும் நாங்கள் இன்றைய இந்த பத்திரிகைகளிலே வந்து பாரத செய்திகள் பக்கத்திலே பார்த்திருந்தோம். அவனியாபுரத்தில் வந்து நேற்று சிறப்பாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு ஒரு புகைப்படம் தாங்கி செய்து கூட பார்த்திருந்தோம். அந்த ஜல்லிக்கட்டெல்லாம் எங்களுடைய பிரதேசத்திலேயும் வந்து இவ்வாறான பண்டிகைகளில் மாத்திரம் வந்து செய்யப்படுகின்றதையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக வந்து ஜல்லிக்கட்டு இல்லாவிட்டாலும் மாட்டு வண்டி சவாரி போட்டி வந்து எங்களுடைய வடமாகாணத்திலேயும் வந்து பல இடங்களில் நடைபெறுகின்றது. இன்றைய நாளிலுமே வந்து பல சனசமூக நிலையங்கள் பல பிரதேசங்களிலே வந்து இன்றைய நாளையும் சிறப்பாக வெகு விமர்சையாக கொண்டாட போகிறார்கள். குறிப்பாக யாழ் பட்டிமன்றம், மன்னிக்க வேண்டும், யாழ் பட்டி பொங்கல் கூட இன்றைய நாளில் வந்து நடைபெற இருக்கின்றது. அந்த செய்தியும் நாங்கள் பார்த்திருந்தோம். அதற்குமே வந்து பூரண பங்களித்து இன்றைய நாளில் ஒரு சிறப்பான நேற்றைய நாள் உழவர் திருநாள் எவ்வளவு நாங்கள் கொண்டாடி தீர்த்தோமோ அதே போல வந்து இன்றைய நாளும் இந்த பட்டி பொங்கலை வந்து இன்னும் சிறப்பாக கொண்டாடி தீர்த்து அந்த உயிரினங்களுக்கு வந்து நாங்கள் பொங்கல் பொங்கி படைத்து அவர்களையும் வந்து வழிபட்டு இன்றைய நாளையும் சிறப்பாக கடத்தி செல்வோம். இன்றைய நாளிலும் இந்த வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக நிறைய விடயங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருந்தோம் என்ற ஒரு நம்பிக்கையில் வந்து நாங்களும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகின்றோம். மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் நான் என்றும் ரோஹிணி அருந்தவ செல்வம்
மற்றும் நான் என்று உங்கள் அன்பின் கரியன். நன்றி நேயர்களே.
வணக்கம்.